கழுகும் விறகு வெட்டியும். முன்னொரு காலத்துல அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ள ஒரு கழுகு வேடன் விரிச்ச வலையில தெரியாம சிக்கிடுச்சு. அந்த கழுகு வெளியே வர முடியாம ரொம்ப நேரமா தவிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ அந்த வழியா ஒரு விறகு வெட்டி வந்தாரு. அந்த கழுகோட நிலைமைய பார்த்த அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா போச்சு. உடனே தன்னோட கூர்மையான கோடரியால அந்த வலைய லாவகமா அறுத்து கழுக பத்திரமா காப்பாத்தி வானத்துல பறக்க விட்டாராம். காலம் உருண்டோடிச்சு. பல வருஷங்களுக்கு அப்புறம் அதே விறகு வெட்டி ஒரு மலைப்பகுதியில மரம் வெட்டிக்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு வெயில் செம தகிப்பு. ரொம்ப நேரமா வேலை செஞ்சதுனால அவருக்கு பயங்கர பசியும் களைப்பும் வந்துடுச்சு. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பாறை மேல உட்கார்ந்தாரு. அவர் தன்னோட சாப்பாட்டு பொட்டலத்தை ஆசையா பிரிச்சு சாப்பிட போனப்போ பக்கத்துல வச்சிருந்த அவரோட கோடரி திடீர்னு பாறை இடுக்குல சரிஞ்சு எங்கேயோ காணாம போயிடுச்சு. விறகு வெட்டி பதறி போய் தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்போ மேல இருந்து ஒரு கழுகு மின்னல் வேகத்துல கீழே இறங்கி வந்துச்சு. அது நேரா போய் கோடரி விழுந்த இடத்தை கண்டுபிடிச்சு அதை தன் அலகால தூக்கிட்டு வந்து விறகு வெட்டி முன்னாடி வச்சு உதவி பண்ணுச்சு. அப்பதான் அந்த கழுகோட கண்ணை பார்த்த விறகு வெட்டிக்கு ஒண்ணு ஞாபகம் வந்துச்சு. இது பல வருஷத்துக்கு முன்னாடி தான் காப்பாத்துன அதே கழுகுதான். செஞ்ச உதவிய மறக்காம அது இன்னைக்கு கைமாறு செஞ்சதை நினைச்சு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாராம். நீதி: நன்மை செஞ்சா நன்மை விளையும். நாம மத்தவங்களுக்கு மனசார பண்ற சின்ன உதவி கூட என்னைக்குமே வீண் போகாது.